ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் வாராகித்தாய் குறி சொல்ல வந்துள்ளேன் தங்கமே. வா, வந்து முழுவதுமாக கேள், நிச்சயமாக முகம் மலர்வாய். என் செல்வமே, இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்யப் போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறாய். வாராகியின் பிள்ளைகளாகிய உனக்கு என்ன தேவை என்பது இந்த வாராகி தாய்க்கு தெரியும். ஆனால் அதை பெறும் வரை பொறுமை இல்லையே உனக்கு. ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும் குழந்தையே. அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையும் கொடுத்து உன் பொறுமையும் நம்பிக்கையும் சோதித்த பிறகே கிடைக்கும். கஷ்டம் என்பது நிரந்தரம் அல்ல. கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே கடவுள். உன் வாராகி தாய் கூறுகிறேன் கேள், நீ வேண்டியது கிடைக்கும், உனக்கு வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். எந்த நேரமும் யாருக்காக இருந்தாலும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு எல்லோருடைய மனமும் சந்தோஷத்தோடும் இருக்க பிரார்த்தனை ஒன்று மட்டும்தான் உனக்கு கைகண்ட மருந்து. பிரார்த்தனையால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி என்று தினமும் பதினோரு முறை எழுந்ததும் கூறி வந்தால் வாழ்க்கையில எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். நாமத்தை கூறி பணிந்துவிடு, சந்தோஷமான செய்தி காதில் கேட்பாய். என் குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லையே. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி அழுவது என்று மருகி மன்றாடி நின்றபோது நான் இருக்கிறேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் உன் வாராகித்தாய் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு என் பிள்ளையை நான் நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. மூதாதையர்கள் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய நிறைய. அதனால் தான் என் கரம் நீட்டி உன்னை தேடி அழைத்து கரம் பிடித்து கொண்டேன். உன் வாராகித்தாய் நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்கும் எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். என் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காகவே நான் அவதரித்து வந்துள்ளேன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த பொக்கிஷமான புதையல். அந்த புதையலை திரும்ப மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த தாயின் குழந்தையை கண்ணின் மணி போல கண்மணியாக காத்துக்கொள்வேன். நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மெச்சும்படி வாழ வைப்பேன். நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை பண்றியோ அதை நிறைவேற்றி உன் முகத்தில் சிரிப்பை, அந்த மகிழ்ச்சி தருணத்தை உண்டாக்கப் போகிறேன்.
வாழ்க்கையில நீ பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு நினைக்கிறாய். ஆனா நீ அந்த நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும்னு நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்துத்தான் போராடிப்பாரே. உன் வாராகித்தாய் சொல்வதை கேளு. உடனடியாக எதிர்த்து போராடு, துணிஞ்சு நெல்லு. தக்க நேரத்தில் உனக்கு நான் இதை சொல்கிறேன். வெற்றி உனக்கு கிடைக்கும். தோற்று போயிட்டோங்கிற குறுகிய நிலைக்கு உன் மனம் போயிடக்கூடாது. வாழ்க்கையில வெற்றி தோல்வது வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். நீ எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கும் முயற்சிகளை கைவிடக்கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டும் செய். உன் வாராகித்தாய் உன் கூட நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். திடீரென்று உனக்கு ஒரு அற்புதமான திருப்பம் வரும். அது வரைக்கும் பொறுமையாக இரு. எல்லாத்துக்கும் நேரம் காலம் தேவை. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். கலங்காதே. அதனால் தான் தக்க தருணத்தில் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. உன் இல்லத்திலோ நல்லது நடக்கப் போகிறது. நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கப் போகிறது. நீ நினைச்ச வாழ்க்கை உனக்காகவே அமையப் போகுது. உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைச்சு உனக்கு தரப்போகிறேன். உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாமே காணாம போக போறது பாரேன். உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நீ சோகமாக இருக்கும்போது எல்லாம் என் வார்த்தைகளும் உபதேசங்களும் மட்டும்தானே உனக்கு ஆறுதலா இருக்குது. என் உபதேசத்தை கேட்டாலே போதும், உனக்கு நன்மை தேடி வரும். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். ஏன் சில நேரத்தில் என் மீதே கோபப்படுகிறாய்? நம்பிக்கை இல்லாமல், தீபம் இல்லாமல் வெளிச்சம் வாராதில்லையா? அதுபோல உன் மனசில் உள்ள குழப்பம் போனால் தான் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். மனதை போட்டு குழப்பாதே. நான் சொல்ற நம்பிக்கையும் தைரியம் உனக்கு இருந்தா போதும், உனக்கு எல்லாமே உன்னை தேடி வரும். நம்பிக்கையும் தைரியமும் இருந்துச்சுன்னா நிச்சயம் நீ வாழ்க்கையில சாதிச்சிடலாம், உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இது புரிந்தாலே போதுமே என் பிள்ளைக்கு. என் வாழ்க்கையில பிரகாசம் எப்போது என்று கேட்டாயே, உன் வாழ்க்கையில பிரகாசம் வீச தொடங்க போகிறது. உன் எண்ணங்களை எப்பவுமே நல்ல எண்ணமா வச்சுக்கோ. எப்பயுமே அடுத்தவங்களை குறை சொல்றதுலையோ அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யறதையோ எப்பவுமே வச்சுக்கிடக்கூடாது. என் பிள்ளை நீ. அதே போல் மற்றவங்க குறை சொன்னா கண்டுக்கவே கண்டுக்க கூடாது. உன் கடமையை மட்டும் நீ செஞ்சுக்கிட்டே இரு. உனக்கு துணையாக உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். நீ என் செல்ல குழந்தை. நீ நேர்வழியில போய்கிட்டே இருப்பாய் என்று நான் நம்புகிறேன். நேர்வழியில போனா சின்ன சின்ன தடங்கள் வரத்தான் செய்யும். நல்லவங்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும். அந்த சோதனை எல்லாம் உன்னை சாதனையாக மாற்றும். தலையில பாரம் ஏறும்போது அண்ணாந்து தான் பார்ப்பாய், கீழே பார்க்க மாட்டாய். அது மாதிரி தான் வாழ்க்கையில கஷ்டம் பாரம் ஏறம் ஏற உன் சாதனை பெருசா போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில நீ ஜெயிக்க போகிறாய். வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும், ஜெயிக்கத்தான் போகிறாய். நம்பு. இந்த வாராகி இருக்க தைரியமாக இரு. நிச்சயம் நல்லது நடக்கும்.
ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.